ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து தை வெள்ளிக்கிழமைங்க. என்னோடய பிரம்ம முகூர்த்தத்தோட பதினாலாவது நாள். காலையில் நாலு மணிக்கெல்லாம் எந்திரிச்சாச்சு. குளிச்சுட்டு வாசல்லாம் பெருக்கி கோலம் போட்டாச்சு. அதுக்கப்புறம் இந்த தட்டெல்லாம் நைட்டே நான் வாஷ் பண்ணி வச்சுருந்தேன். பிரம்ம முகூர்த்தம் வைக்கிற விளக்கு வைக்கிற தட்டெல்லாம் காலையில் எடுத்து குங்கும மஞ்சள்லாம் மட்டும் வச்சு விளக்கெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. டெய்லி வாஷ் பண்ணுவீங்களான்னு ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, ஒரு சப்ஸ்கிரைபரு. ஆமாங்க, டெய்லி வாஷ் பண்ணிட்டு தான் ஏற்றுவேன். எனக்கு அப்படியே ஏற்றின விளக்கே ஏற்றுறதுக்கு எனக்கு பிடிக்காது. எவ்வளோ லேட்டானாலும் நைட்டே இதை வாஷ் பண்ணிட்டு தான் நான் தூங்குவேன். அப்போ தான் காலையில் நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எடுத்துகிட்டு பொட்டெல்லாம் வச்சு நேரத்துக்கு விளக்கேற்றுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால எப்போவுமே நான் நைட்டே வாஷ் பண்ணி வச்சுட்டு தாங்க படுப்பேன். இன்றைக்கி என்னோடய பிரம்ம முகூர்த்தம் நாலே முக்காலுக்கெல்லாம் முடிஞ்சிடுச்சுங்க. ரொம்ப சூப்பராக போச்சு. மனசுக்கும் ரொம்ப நிறைவாக இருந்ததுங்க. பால் தான் நெய்வேத்தியத்துக்கு வச்சுருந்தேன். அப்புறம் ஒரு ஆரஞ்சு வச்சேன். இன்றைக்கி இவ்வளோ தான் என்னோடய பிரசாதம். வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
हिमाचलगुहाकान्तमाणिक्यमणिमण्डपा गिरिदुर्गा गौरहस्ता गणनाथवृताङ्गणा कल्पकारण्यसंवीतमालती कुञ्जमन्दिरा धर्मसिंहासनारूढा डाकिन्यादिसमाश्रिता। श्रीदुर्गा त्रिजगन्माता श्रीमत्कैलासवासिनी हिमाचलगुहाकान्तमाणिक्यमणिमण्डपा गिरिदुर्गा गौरहस्ता गणनाथवृताङ्गणा कल्पकारण्यसंवीतमालती कुञ्जमन्दिरा धर्मसिंहासनारूढा डाकिन्यादिसमाश्रिता। श्रीदुर्गा त्रिजगन्माता श्रीमत्कैलासवासिनी हिमाचलगुहाकान्तमाणिक्यमणिमण्डपा गिरिदुर्गा गौरहस्ता गणनाथवृताङ्गणा कल्पकार।